ஃப்ரெண்ட்ஸ், தமிழக நீதிமன்றத்தில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 8th pass பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். 8த்துக்கு மேலே நீங்கள் டிகிரி வரைக்கும் முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாம் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 15,700 ரூபாய் பேசிக் பே வந்து வரும். இது இல்லாமல் படிகள் உங்களுக்கு அலவன்ஸ்லாம் வந்து வரும். ஸோ OA கேட்டகரியில் தான் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு தான் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ ஈரோடு மாவட்டத்திலேருந்து பாருங்கள், குற்ற வழக்கு தொடர்பு துறையில் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது உங்களுக்கு நீதிமன்ற துறையில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்திருக்கு. அலுவலக உதவியாளருங்கிற கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட அப்ளிகேஷன் வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபோட்டோ வந்து மேலே வந்து ரைட் சைட் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட நேம்லேருந்து, உங்களோட தந்தை பேர்லேருந்து, உங்களோட பிறந்த தேதி, மதம், பாலினம், வகுப்பு, இந்த மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்தோன்னா செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் வந்து இணைக்கணும். இணைச்சி தான் நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஸோ நீங்கள் பதிவு தபாலோ இல்லைனா வந்து நீங்கள் ஸ்பீட் போஸ்ட் வழியாகவும் நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். அதுக்கான அட்ரஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ ஈரோடு மாவட்டத்துக்கான அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் 30 செப்டம்பருக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு இங்கே வந்து நிபந்தனைகளை வந்து கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் கரெக்டாக ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் வந்து பாருங்கள், விண்ணப்பதாரர் இந்தியராக இருத்தல் வேண்டும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது, டேரெக்டாக நேர்காணல் மட்டும்தான் வந்து இருக்கும். நேர்காணலுக்கு நீங்கள் போகும்போது உங்களோட 8ஆம் வகுப்பு தேர்ச்சிக்கான சான்றிதழ் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 8த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு மேலே நீங்கள் 10த்தோ 12த்தோ டிகிரி அந்த மாதிரி பண்ணியிருந்தா கூட அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து அசல் மற்றும் ஜெராக்ஸ் நீங்கள் எல்லாமே எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். மதிப்பெண் சான்றிதழிலிருந்து வயது, இனம், மற்ற இதர சான்றிதழ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளிகேஷனோட நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக இணைச்சுன்னு சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை மறந்துடாதீங்க. ஸோ அதை இணைச்சு நீங்கள் வந்து 30 செப்டம்பருக்குள்ளார ஸோ ரேஷர் போஸ்ட் இல்லைனா ஸ்பீட் போஸ்ட் வழியாக நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். நேர்லலாம் நீங்கள் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அலுவலக உதவியாளர் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள், சேலரியை பொறுத்த வரைக்கும் 15,700லேருந்து 58,100 வந்து உங்களுக்கான சேலரியாக வந்து வரும். ஸோ குறைந்தபட்ச வயது வந்து பார்த்தீங்கன்னா 18, அதிகபட்சமாக வந்து நீங்கள் வந்து ஸோ ஜிடி ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் 32 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அதே நீங்கள் பிசி, பிசிஎம், எம்பிசி, டிசி இவங்க எல்லாருமே வந்து 34 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எஸ்சி, எஸ்டி, டெஸ்டிடியூ இவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 37 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 8ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே விண்ணப்பிக்கலாம். 8த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதான் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் கிடையாது, டேரெக்டாக உங்களுக்கு நேர்முக தேர்வு மட்டும்தான் வந்து இருக்க போது. பர்மனன்ட் government job தான். இந்த Notification, இந்த அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.